ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழக வீரர் பார்த்திங்கன்னா நல்லா ஆடின போதிலுமே கூட அவருக்கு அடுத்தடுத்து ரெண்டு தொடரில் வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு புறம் வந்து subhman gill, அர்ஷ்தீப் சிங் போன்ற பிளேயர்ஸ்க்கெலாம் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் இவருக்கு மட்டும் வாய்ப்பு வந்து கொடுக்கல. யார் அந்த வீரர், ஏன் வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இப்போ அந்த ஆசிய கோப்பை தொடரில் சிஎஸ்கே வீரர் ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை கௌதம் கம்பீர் வந்து எடுத்திருக்காரு. அதை பற்றியும் ஃபைனலாக ஒரு தொடர்ந்து வந்து நல்லா ஆடியுமே இவருக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ கம்பீர் வந்து ஒரு வழியாக மனசு வச்சிருக்காரு. இனிமேல் மூணு ஃபார்மேட்லையுமே இவர் தான் வந்து ஆட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுவும் விராட் கோலியோட இடத்துக்கு இவரை தான் மாற்று வீரராக கம்பீர் வந்து கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழக வீரரான சாய் சுதர்ஷனுக்கு அடுத்தடுத்து ரெண்டு தொடரில் வந்து வாய்ப்பே கொடுக்கலங்க. அவரை வந்து வெளியில் அனுப்பியிருக்காங்க. அதுக்கான காரணத்தை பார்ப்போம். சில மாதங்களுக்கு முன்பு இந்திய அணியில் வந்து ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி இருந்த ஒரு பிளேயர் தான் நம்ம சாய் சுதர்ஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரில் வந்து பயங்கரமாக வந்து ஆடினார். வளர்ந்து வரக்கூடிய வீரர் விருதையுமே இவர் தான் வந்து வாங்கினார். அதே மாதிரி ஐபிஎல்ல அதிக ரன்கள் அடித்த வீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆரஞ்சு கேப்பையுமே நம்ம சாய் சுதர்ஷன் தான் வந்து தட்டி போனார். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கிற டெஸ்ட் தொடரில் இவருக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு வந்து கிடச்சிது. இன்னொரு புறம் வந்து subhman gill தான் இப்போதைக்கு கேப்டனாக இருக்கார். கில்லு கூட சேர்ந்து தான் சாய் சுதர்ஷன் வந்து டீமில் குஜராத்தில் வந்து ஆடினார். அப்போ கில்லு கூட சாய் சுதர்ஷன் நெருக்கமாக இருக்கிறதுனால ஒரு சைடு வந்து கில்லோட சப்போர்ட்டும் சாய் சுதர்ஷனுக்கு வந்து இருக்குது. அந்த மாதிரி சூழலில் தான் இப்போ அடுத்தடுத்து ரெண்டு உள்ளூர் cricket தொடரில் வந்து சாய் சுதர்ஷனை வந்து நீக்கியிருக்காங்க. காயம் கா அடைஞ்சிருக்காரு, இல்லைன்னா அவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான காரணமும் வந்து குறிப்பிடலை. எதுவுமே சொல்லாமல் ரெண்டு தொடர்லேருந்து சாய் சுதர்ஷனை வந்து நீக்கியிருக்காங்க. அதில் வந்து முதலாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ளூர் முதல் தர cricket தொடரில் முக்கியமானது வந்து துலீப் டிராஃபி. அதில் வந்து தெற்கு மண்டல அணியில் வந்து சாய் சுதர்ஷனோட பேர் வந்து இடம்பெறலை. திலக் வர்மா தலைமையிலான அந்த டீமில் வாஷிங்டன் சுந்தருடைய பேர் இடம்பெறலை. பிரசித் கிருஷ்ணா இவங்களுடைய பேர் வந்து இடம்பெறலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி தமிழ்நாடு cricket வாரியம் சார்பில் வந்து புச்சி பாபு அப்படிங்கிற ஒரு தொடரை வந்து நடத்துவாங்க. அழைப்பு தொடர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து உள்ளூர் சீசனில் ரொம்ப ஒரு பாரம்பரியமான ஒரு தொடர். இதுலையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ரெண்டு டீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே சாய் சுதர்ஷனோட பேர் வந்து இடம்பெறல. சரி, ஓகே. இப்போ நம்ம செப்டம்பரில் வந்து டி டுவெண்ட்டி ஆசிய கோப்பை தொடர் வந்து நடக்க போகுது. அதில் வந்து சாய் சுதர்ஷன் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதற்காக அவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இன்னொரு புறம் இந்த துலிப் டிராஃபிக்கான வடக்கு மண்டல அணியில் வந்து subhman gill, அர்ஷ்தீப் சிங் இவங்களுடைய பேர் வந்து இடம் பிடிச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சாய் சுதர்ஷனை விட வாய்ப்பு வந்து அதிகம் இவங்களுக்கு. ஆசிய கோப்பை தொடரில் ரெண்டு பேருமே முக்கியமான பிளேயர்ஸு. அப்படி இருக்கிறப்ப இவங்களால் உள்ளூர் தொடர்லையும் ஆடிட்டு ஆசிய கோப்பையிலையும் ஆட முடியும் அப்படின்னா சாய் சுதர்ஷனால் மட்டும் ஏன் ஆட முடியாதா? ஏன் வந்து சாய் சுதர்ஷனை ஓரம் காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து எழுது. ஸோ இதில் தேவையில்லாமல் முன்னாடி பிசிசிஐ தான் அரசியல் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு cricket வாரியமும் அரசியல் பண்ணுறாங்களா? ஏன் வந்து சாய் சுதர்ஷனுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் புரியாத ஒரு புதிராக தான் வந்து இருக்குது.
அடுத்து பார்த்தோன்னா நடக்க போகிற ஆசிய கோப்பை தொடரில் சிஎஸ்கே வீரர் ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாராம் கம்பீர். இப்போ இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு எக்கச்சக்க எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் எந்த விதமான போட்டியிலுமே இந்திய cricket அணி வந்து ஆடலை. அப்போ ஒரு மாதம் ரெஸ்ட்டு. இந்த ஒரு மாதம் முடிஞ்ச பிறகு செப்டம்பரில் ஆசிய கோப்பை தொடர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் இந்தியா பாகிஸ்தான் வந்து மோத போகிறாங்க. ஜென்ரலாக இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னாலே எக்கச்சக்க எதிர்பார்ப்பு வந்து இருக்கும். அந்த வகையில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஆசிய கோப்பை தொடர் வந்து நடக்க போகுது. இதில் செப்டம்பர் பதினாலு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. ஏன் அப்படின்னா அந்த தேதியில தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து துபாயில் வந்து மோத போகிறாங்க. துபாய் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் அபுதாபி இந்த சிட்டிஸில் தான் இந்த ஆசிய கோப்பை தொடர் வந்து நடக்க போகுது. குரூப் ஏல இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் இந்த கண்ட்ரிஸ் வந்துருக்காங்க. குரூப் பி பிரிவில் எடுத்துக்கிட்டோம்னா இலங்கை, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் அணிகள் வந்திருக்காங்க. இப்போ ஒரு டீம் அந்த அணியில் இருக்கக்கூடிய மற்ற மூணு அணிகள் கூட வந்து மோதுவாங்க. அப்போ அதில் வந்து ரெண்டு பிரிவுலையுமே முதல் ரெண்டு இடத்த பிடிக்கக்கூடிய டீம்ஸ் வந்து அடுத்த சுற்றுக்கு போவாங்க, சூப்பர் ஃபோர் சுற்றுக்கு. அந்த சூப்பர் ஃபோர் சுற்றுல ஒரு டீம் மீதி இருக்கக்கூடிய மூணு டீம் கூட ஒரு முறை வந்து மோதுவாங்க. அதில் வந்து எந்த ரெண்டு அணிகள் வந்து முதல் ரெண்டு இடத்த பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஃபைனல் ஆகக்கூடிய ஆடக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்போ மற்ற டீம்ஸோட கம்பேர் பண்ணும்போது பெரிய டஃப் கொடுக்குற டீம்ஸ் வந்து நமக்கு வந்து இல்லை. பாகிஸ்தான் ஓரளவுக்கு வந்து டஃப் கொடுப்பாங்க. பாகிஸ்தானை தாண்டினா நமக்கு வந்து ஸ்ரீலங்கா கொஞ்சம் ஆடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இவங்கெல்லாம் ஈஸியாக இந்தியா வந்து தோற்கடிச்சிடலாம். அதனால் வந்து இந்தியா நிச்சயமாக ஃபைனல் வந்து போயிடுவாங்க. அதில் வந்து எந்த விதமான டவுட்டுமே வந்து கிடையாது. அதனால இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இந்த ஆசிய கோப்பை தொடரில் தான் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. ஜென்ரலாக கம்பீருடைய ஃபார்முலா வந்து என்ன இருக்கும் அப்படின்னா, பேட்டிங் ஆடக்கூடிய ஆல்ரவுண்டர் பிளேயருக்கு அதிகமான முக்கியத்துவம் வந்து கொடுப்பார். அதனால தான் டெஸ்ட் cricket டில் கூட அந்த எட்டாவது ஒன்பதாவது இடம் வரைக்கும் பேட்டிங் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் தான் கம்பீர் வந்து பயன்படுத்தினார். அந்த மாதிரி வந்து கடந்த பிப்ரவரி மாதம் இந்தியாவில் நடந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடரில் நிதிஷ் ரெட்டி வந்து இடம் பிடிச்சிருந்தார். பாண்டியாவுக்கு அடுத்து அவர் மேலே கம்பீர் பெரிய அளவில் நம்பிக்கை வச்சிருந்தார். ஆனால் வந்து இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் வந்து நிதிஷ் ரெட்டிக்கு காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால காயத்திலேருந்து அவர் இன்னும் மீண்டு வரல, ஒரு மாத காலம் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ நிதிஷ் ரெட்டி வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவை கௌதம் கம்பீர் எடுக்கிறாருன்னா அடுத்த ஆப்ஷனாக அவர் வந்து சிவம் தூபேவுக்கு தான் வந்து போகிறாரு. ரீசன் என்ன அப்படின்னா, தூபேவால் வந்து ஒரு ரெண்டு மூணு ஓவர்கள் வந்து வீச முடியும். இப்போ டி டுவெண்ட்டி cricket டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு இக்கட்டான சமயத்தில் ஒரு பவுலர் ஓவரில் அதிகமான ரன்கள் போகுது அப்படின்னா ஆல்டர்னேட்டிவாக இன்னொருத்தரை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து தூபேவுக்கு மாற்றா மற்ற பிளேயர்ஸ் யாரும் இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரமன்தீப் சிங் வந்து இருக்காரு. பட் இருந்தாலும் பெருசாக அவர் வந்து பவுலிங் போட்டது கிடையாது. பட் தூபே வந்து சர்வதேச போட்டியில் விளையாடின அனுபவமும் தூபேக்கு வந்து இருக்குது. ஒரு ரெண்டு மூணு ஓவர் வரைக்கும் தூபேவால் வந்து பால் போட முடியும். அதனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை மனசில் வச்சுக்கிட்டு தூபேவுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து கம்பீர் வந்து எடுத்திருக்காரு. இப்போ இந்த ஆசிய கோப்பை தொடர் முடிஞ்ச பிறகு ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணம் வந்து இருக்குது. அதில் அஞ்சு டி டுவெண்ட்டி போட்டி வந்து இருக்குது. அதே மாதிரி உள்நாட்டில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி கூட மூணு டி டுவெண்ட்டி போட்டி வந்து இருக்குது. அப்போ ஓவராலாக எடுத்துக்கிட்டோம்னா எட்டு டி டுவெண்ட்டி போட்டிஸ் வந்து இருக்குது. அந்த எட்டு டி டுவெண்ட்டி போட்டியிலையுமே தூபேவுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கலாம், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு தூபே வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கௌதம் கம்பீர் வந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா சொதப்பல் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தொடர்ந்து ஓரம் கட்டிக்கிட்டே வந்தாங்க. இப்போ அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்களா? யார் அவர் அப்படின்னா ஸ்ரேயாஸ் ஐயர் தான். ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து கடந்த வருஷம் பிப்ரவரி மாதம் முதுகு பகுதியில் ஏற்பட்ட காயத்தினால பார்த்தீங்கன்னா அவரால் வந்து சிறப்பாக ஆட முடியலை. குறிப்பாக ஷார்ட் பால் பிரச்சனை அவருக்கு வந்து இருந்துச்சு. ஓப்பனாகவே எல்லா அணிகளுக்குமே அது வந்து தெரிஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்லையுமே நம்ம ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து சிறப்பாக வந்து செயல்படலை, இந்திய நிலை வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த ரஞ்சி கோஃப் ரஞ்சி டிராஃபியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தொடரில் வந்து ரொம்ப அபாரமாக ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து ஆடினார். அறுபத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு ஆவரேஜோட ரெண்டு செஞ்சுரி உட்பட நானூற்றி எண்பது ரன்களை வந்து அடித்தார். அதே மாதிரி Vijay Hazare trophy, Syed Mushtaq Ali trophy T twenty தொடர்லையுமே அபாரமாக செயல்பட்டு ரன் மலை வந்து பொழிஞ்சார். அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் டிராஃபிக்கான அணியில் வந்து இடம் கிடைச்சிது. இந்த வருஷம் பிப்ரவரியில் நடந்த இந்த தொடரில் ஸ்ரேயாஸ் ஐயர் நாற்பத்தெட்டு புள்ளி அறுபது ஆவரேஜோட ரெண்டு முக்கிய ஹாஃப் செஞ்சுரி உட்பட இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன்கள் வந்து குவிச்சார். மிடில் ஆர்டரில் இவரால் வந்து சிறப்பாக செயல்பட முடிஞ்சது. அதனால தான் இந்தியா வந்து கோப்பை வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாப் கிங்ஸ் அணி இவர் அதிகமான தொகைக்கு வந்து வாங்கினாங்க. பதினெட்டாவது சீசன்லையுமே ரன்மலை வந்து பொழிஞ்சார். இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனால் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஷார்ட் பால் பிரச்சனையை வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் சால்வ் பண்ண போதிலுமே கூட வந்து அவருக்கு வந்து டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கொடுக்கல. பட் இப்போ வந்து பிசிசிஐ வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இனிமேல் ரெகுலராக வந்து வாய்ப்பு கொடுக்கலாம், KOHLI இடத்துல அவர் வந்து யூஸ் பண்ணலாம், ஓடிஐ கிரிக்கெட்லையுமே இவரால் நல்லா ஆட முடியும், டி டுவெண்ட்டிலையும் நல்லா ஆடுறாரு, அதிரடியாக ஆடுறாரு, அதே மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட்லையும் நல்லா ஆடினவர் தான். அதனால் இனிமேல் மூணு ஃபார்மேட்லையுமே இவருக்கு வந்து ரெகுலராக வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவை கம்பீர் வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் கம்பீர் இந்த முடிவை எடுத்தாலுமே ஸ்ரேயாஸ் ஐயர் மேலே இன்னும் அந்த சொதப்பல் வீரர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து இருந்துட்டு தான் வந்து இருக்குது. ஸோ அதனால் கம்பீர் வந்து மறு வாய்ப்பு கொடுக்கும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு ஸ்ரேயாஸ் ஐயர் இந்திய நிலை அவர் வந்து ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அவர் மேலே இருக்க அந்த கெட்ட பேர் வந்து நீங்கும். அதேமாதிரி KOHLI இடத்துல யூஸ் பண்ணுறதுனால எக்கச்சக்க ப்ரெஷர் அவர் மேலே வந்து இருக்கும். பட் கம்பீர் ரிஸ்க் எடுத்து இந்த ஒரு முடிவை வந்து எடுக்கிறாரு. ஸோ தொடர்ந்து ஐயர் எப்படி ஆட போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி.